Ask Jhansi Home Care Products.
Hello friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்தியாவிலேயே அழகான பீச்சுகளில் ஒரு பீச்சு. அதிலும் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் இந்த மாதிரியான பீச் இது ஒன்று தான் இருக்குது, அரபிக்கடலோரம். ஸோ அப்படி என்ன இதில் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு போய் பார்க்கலாம் வாங்க. இந்த பீச்சுடைய பேர் varkala beach. இது திருவனந்தபுரத்துல இருந்து கொல்லம் போகிற வழியில இருக்கு. திருவனந்தபுரத்துக்கு போறவங்க கண்டிப்பா மிஸ் பண்ணாம இதை பார்த்துட்டு வாங்க. பீச்சை நோக்கி இப்போ போயிட்டு இருக்கிறோம். செக்கச்சிவந்த மலை மேலே ஏறி நின்று அங்கிருந்து எட்டி பார்த்தா பீச் தெரிஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரியானது தான் இந்த varkala beach. பாருங்க, இப்ப நம்ம மேல நின்றுட்டு இருக்கோம், கீழே பாக்குறோம். கீழே கடலும் நுரையும் அழகா காட்சி தருது. பாருங்க எவ்வளோ அழகான பீச் அப்படின்னு. கீழேயும் போகலாம், அதுக்கு பாதை இருக்கு. கீழே இறங்கி போனோம்னா நம்ம பீச் வரைக்கும் போக முடியும். இந்த சைடு பாருங்க லொகேஷன் எப்படி இருக்குன்னு. அழகான கிளிஃப்ஸ். இதுக்கு cliff beach அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. கிளிஃப் அப்படின்னா மலை. மலையும் பீச்சும் எங்காவது ஒரே இடத்துல இருக்குமா? ஆனா இங்க இருக்கு. நான் ஜூம் பண்றேன் பாருங்க. இந்த சைடு முழுக்கவே மலை முகடுகள், அதுல இருந்து கீழே வந்து வெண்மணல் போர்த்திய பீச். அலப்பி, திருவனந்தபுரம், கோட்டயம், காயங்குளம் இந்த மாதிரியான இடத்துக்கு போறவங்க கண்டிப்பா மிஸ் பண்ணாம போய் பார்த்துட்டு வாங்க. அப்படியே வெண் நுரை வந்து அப்படியே பொங்கி பொங்கி வர்றது மேல இருந்து பார்க்கறதுக்கு ஆனந்தமா இருக்கும். கீழே போறதுக்கு வாக்வே இருக்கு பாருங்க. அப்படியே இறங்குனா நம்ம கீழே போயிடலாம். இந்த பீச்சில் சன்செட் பார்க்கறது ரொம்ப அழகா இருக்கும். நாங்கள் வந்து சன்செட் பார்க்கணுங்கிற ஆசையோட அந்த நேரத்துக்கு தான் கரெக்டாக வந்தோம், மாலை மயங்குற நேரத்தில். ஆனாலும் இன்னைக்கு வந்து மேகம் மூடி இருக்கு, அதனால சன்செட் பார்க்க முடியாம போயிருமோ அப்படின்னு எங்களுக்கு ஒரே ஏமாற்றமாக தான் இருக்கு. வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், பார்க்கலாம் சன்செட்டுடைய அழகு பீச்ல பிரதிபலிக்குதான்னு. வெள்ளை மணல் வெளியே வேடிக்கை பார்த்துட்டே நாங்கள் ஸ்டெப்ல இறங்கி கீழே வந்துட்டு இருக்கிறோம். இப்போ கீழே போய் பார்த்தோம்னா தான் அதோடைய ஒரிஜினல் அழகை முழுசா நம்ம பார்க்க முடியும். ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்தா போதும். போற வழியெல்லாம் இந்த மாதிரி சில கடைகளும் பார்க்கலாம். அப்படியே பார்த்துட்டு நம்ம இறங்கி கீழே வரணும். நாங்கள் கீழே வர்றக்குள்ள இன்னும் கொஞ்சம் இருட்டிருச்சு பாருங்க. வாவ், எல்லா இடமும் அப்படியே பிங்கிஷா தெரியுது. மேக கூட்டமும் அப்படியே இந்த சூரியனுடைய ஒளி அப்படியே கீழே வந்து பிரதிபலிக்குது கடலுக்குள்ள. அப்படியே நான் ஆங்கிள் திருப்புறேன் பாருங்க. நம்ம மேல இருந்து பார்த்த அந்த கிளிப்ஸ் இப்ப கீழேயே தெரியுது பாருங்க. Wow, fantastic. இப்ப நான் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ அப்படியே காட்டுறேன். மெதுவா மெதுவா ரொட்டேட் பண்றேன். ரசிச்சு நிதானமா பார்க்கணும் இதெல்லாம். அழகழகான கிளிப்ஸ், அதுல பச்சை பசுமையா வளர்ந்திருக்கிற செடிகள், அது முடிகிற இடத்துல மணல் வெளி, நுரை ததும்பும் அலைகள், சூரிய அஸ்தமனம், தண்ணியில அந்த சூரிய அஸ்தமனம் பிரதிபலிக்கும் அழகு.
ஓங்கி உயர்ந்து எழுந்து குட்டி குட்டியா தவழ்ந்து வரும் அலைகள் என்ன அழகா இருக்குதுன்னு பாருங்க. இந்த பீச்ல நிறைய வாட்டர் ஸ்போர்ட்ஸ்லாம் அரேஞ்ச் பண்றாங்க. அதே போல கிளைடிங், பேராசைலிங் இதெல்லாமே அரேஞ்ச் பண்றாங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்க அதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க ரெண்டாயிரம் வருடம் பழமையான ஒரு டெம்பிள் இருக்கு, ஜனார்தன சுவாமி டெம்பிள் அப்படின்னு ஒரு விஷ்ணு டெம்பிள் இருக்கு. அதை பாக்குறதுக்காக கூட்டம் கூட்டமா மக்கள் வராங்க. அப்படி வர்ற மக்கள் பீச்சை வந்து பார்த்துட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வந்து இங்க படையெடுக்கிறாங்க. ஏன்னா இது ரொம்ப அழகான பீச் அப்படிங்கிறதுனால ரொம்ப விரும்பி வந்து பல நாட்கள் இங்க தங்கி இருக்கிறாங்க. அப்படியான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வர்க்கலா பீச்ல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம வந்து யூபர் கால் டாக்ஸி எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த யூபர் கால் டாக்ஸி அதுக்கான கோடிங் எழுதுவாங்கல்ல, அந்த மாதிரியான கோடிங்கை இங்க வந்துதான் அதோடைய கோ ஃபவுண்டர் ஒருத்தர் வார கணக்குல மாச கணக்குல தங்கி இருந்து எழுதினாரு. அவர் பேரு டிராவிஸ் கலானிக் அப்படிங்கிறவரு. அவரு வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு, இந்த அமைதியான சூழல் என்னை எழுத வச்சது நல்லபடியா நிம்மதியா அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. சோ அந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷாலிட்டியும் இந்த பீச்சுக்கு இருக்கு. இந்த வர்க்கலா பீச்சுக்கு இன்னொரு பேர் பாபநாசம் சொல்றாங்க. குற்றாலத்துக்கு பக்கத்துல இருக்க பாபநாசம் அல்ல, பாவங்கள் நாசமாகுதான் இந்த தண்ணியில வந்து தீர்த்தமா நினைச்சு நீராடினா, அதனால அப்படி பாபநாசம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. சோ இப்படி ஒரு பீச்சுக்கு போயிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் ஆஸ்க் ஜான்சியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
Ask Jhansi
Dishwash gel வெறும் ஐந்து சொட்டுகளில் ஐம்பது பாத்திரங்கள் வரை துலக்கிவிடக்கூடிய அளவுக்கு திக்கான ஜெல். பிஹெச் செவன் ஃபார்முலாவில் தயாரிக்கப்படுவதால் கைகளுக்கு அலர்ஜி ஏற்படுத்தாது.
Ask Jhansi home care products.
இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்குவாங்க.